இடஒதுக்கீடு உயர் நீதிமன்றம் ஏத்துக்காதுன்னு தான் நாங்க நினைச்சோம். ஒண்ணு வந்து ஒரே ஒரு சாதி அமைப்பை மட்டும் சாதியை மட்டும் ஆஹ் ஒரு கிளாஸ் என்று கருதி அவங்களுக்காக இடஒதுக்கீடு செய்யலாமான்ற கேள்வி. இரண்டாவது, இப்படிப்பட்ட ஒரு இடஒதுக்கீடு உள்ளொதுக்கீடு செய்வதற்கு அதற்கு சரியான தரவுகள் இருக்குதா அப்படின்ற கேள்வி எப்படி இருந்தது. இது வந்து உச்ச நீதிமன்றம் வந்து பல தீர்ப்புகள்ல வந்து சொல்லியிருக்காங்க, நீங்க எந்த ஒரு இடஒதுக்கீடு கொடுத்து கொடுக்கனாலும் அதுக்கான தரவுகள் இருக்கும், குவான்டிஃபைபிள் டேட்டா, அதாவது ஏற்றுக்கொள்ளக்கூடிய இது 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 நிச்சயமாக இவர்களுக்கு இந்த ரீதியில் இவர்கள் பின்தங்கி இருக்கிறார்கள் என்ற அளவுக்கு ஆஹ் மக்களுக்கு தெரியணும், அது மாதிரி தரவுகள் இருக்கணும் அப்படின்றாங்க. ரெண்டாவது காரணம், அவங்க வந்து குலசேகரன் கமிஷன் போட்டிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஆஹ் ஆஹ் தமிழ்நாட்டில் இருக்கிற அறுபத்தி ஒன்பது சதவீதம் மொத்த இடஒதுக்கீடை நியாயப்படுத்தும் வகையில் எந்தெந்த சாதிகள் பின்தங்கி இருக்கிறார்கள், இது வந்து நியாயமானதுதான் என்று சொல்ற அளவுக்கு ஒரு நீதிமன்றத்தை கன்வின்ஸ் பண்ற அளவுக்கு இவங்க கிட்ட டேட்டா இருக்கணும்ன்றதுதான் அதோடைய எய்ம். அப்படி செஞ்சுட்டு ஒரு ஒரு இரு மாதங்கள்லயே இந்த மாதிரி ஒரு இடஒதுக்கீடு செய்தது ஏற்றுக்கொள்ள முடியுமான்ற ஒரு கேள்வி எப்பவுமே இருந்தது. அதுதான் அது அதனால நான் இது ஓரளவுக்கு எதிர்பார்த்தேன். இதை தவிர அவங்க சட்ட ரீதியா ரெண்டு மூணு டெக்னிக்கல் கிரவுண்ட்ஸ் இதுல வந்து சேர்த்திருக்காங்க. அதுதான்
சரியான தரவுகள் இல்லாம முந்தைய அதிமுக அரசு இந்த மாதிரியான ஒரு இடஒதுக்கீடு அளிச்சிருக்காங்களே சார், இது வந்து ஒரு முழுக்க முழுக்க அரசியல் நோக்கம் மட்டுமா, இல்ல எதனால இந்த மாதிரி ஒரு இடஒதுக்கீடு சார்?
இதுல ஒரு அரசியல் இருக்குன்றது உண்மைதான். இரண்டு காரணம். அதுல ஒண்ணு வந்து அவங்க அரசியல் கூட்டணியை பாட்டாளி மக்கள் கட்சியோட வச்சிருந்தாங்க. இரண்டாவது, தேர்தலுக்கு மிக சமீபத்துல இது போன்ற ஒரு நடவடிக்கை எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு அதற்கான பலன் இருக்கும்னு எதிர்பார்த்திருக்காங்க. அதனால இதற்கான அரசியல் காரணம் உண்டு. இது வந்து ஒரு அரசியல் ஒரு பக்கம், தேர்தல் ஒரு பக்கம், அந்த சமுதாய மக்களுடைய நெருக்கடி ஒரு பக்கம். நாங்க பாட்டாளி மக்கள் கட்சி மிகப்பெரிய போராட்டம் நடத்துவோம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இது இதுக்கான ஒரு பெரிய வரலாற்று பின்னணி இருக்கிறதுனால இந்த நேரத்துல இது மாதிரி செய்ய வேண்டிய ஒரு கட்டம் வந்தது, அவங்க செஞ்சுட்டாங்க. இது வந்து ஒரு ஆறு மாதம் ஒரு வருடம் கழிச்சு இதை செஞ்சிருந்தாங்கன்னா அதுக்கு ஒரு வேறு மாதிரி பலன் நடந்திருக்கலாம் தான்.
இடஒதுக்கீடு ரத்தை எதிர்த்து தமிழக அரசு இப்போ ஒரு மேல்முறையீடு செய்ய போறாங்களே சார், ஆஹ் என்னதான் மேல்முறையீடு செஞ்சாலும் அது அந்த அளவுக்கு பலன் அளிக்காது அப்படின்னு சொல்றாங்களே சார், அது பற்றி?
உள்ஒதுக்கீடு செய்வதற்கு நம்ம தமிழ்நாடு அரசு வந்து சில மாற்றங்கள் செஞ்சிருக்காங்க. அதாவது இரண்டு சட்டங்கள் இருக்கு. ஒண்ணு வந்து இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நினைக்கிறேன், ஏழு ஒன்பது பிற்படுத்தப்பட்ட முஸ்லிம் சமுதாயத்துக்கும் கிறிஸ்டியன் சமுதாயத்துக்கும் இரண்டரை சதவீதம்னு பிசியில உள்ளொதுக்கீடு செய்தாங்க. கிறிஸ்டியன்ஸ் வந்து வேண்டாம்னு சொன்னாங்க.
அவங்க வேண்டாம்னு சொன்னதால மீண்டும் அதை மாற்றி ஆரம்பிச்சு இப்ப வந்து இரண்டரை சதவீதம் உள்ளொதுக்கீடு எம்பிசி முஸ்லிம் பிசி முஸ்லிம்னு ஒரு கேட்டகரி இருக்கு. அதே மாதிரி இரண்டாவது அதே ஆட்சியில ஆஹ் அருந்ததியர்களுக்கான உள்ளொதுக்கீடு. அப்போ வந்து ஒரு தரவு ரெண்டுக்கும் தான் தரவுகள் இருக்குது. ஒண்ணு முஸ்லிம்களுக்கு சென்சஸ் தரவு இருக்கு. ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு பத்தாண்டுகளுக்கும் நடைபெற்ற மக்கள் கணக்கெடுப்புல வந்து அவங்க எவ்வளவு பர்சன்டேஜ் தெரிஞ்சு அதை வச்சு அவங்க வந்து ஒரு முடிவுக்கு வந்தாங்க. பிற்படுத்தப்பட்டவர் நல ஆணையம் ஒரு பரிந்துரை செய்தது. அருந்ததியரை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஷெட்யூல் காஸ்ட் சமுதாயத்துல பதினாறு பர்சன்ட் இது பண்ணி அந்த பதினெட்டு பர்சன்ட்ல பதினாறு பர்சன்ட் என்று சொல்லி அவங்களுக்கு ஒரு மூன்று சதவீதம் உள்ளொதுக்கீடு கொடுத்தாங்க.
இப்போ ஒன்றிய அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாதனால தானே சார் இவ்வளவு பிரச்சனைகளுமே. இப்போ சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டா இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்குமா சார்?
ஓரளவுக்கு தீர்வு வரலாம். அதாவது தர தீர்வு வரலாம். அது வந்து அதற்கான பிரச்சனைகள் வரலாம். ஜாதிவாரி கணக்கெடுப்பு வந்த போது அதுல சர்ச்சையோ பிரச்சனையோ வராதுன்னு சொல்ல முடியாது. அவங்க வந்து அது கேள்விக்குள்ளாகலாம். இப்போ நம்ம வந்து டாமினன்ட் என்று நினைக்கிற யார் அதிக அளவுல இருக்காங்கன்னு நினைக்கிற ஒரு சமுதாயம் குறைய குறை அந்த அளவுக்கு இல்லைன்ற ஒரு ஒரு இது நிலைமை வரலாம். அதாவது இதோட சாதிவாரி கணக்கெடுப்பையும் முன்னெடுக்கணும். இரண்டாவது வந்து பொது பணியில, அதாவது அரசு வேலை வாய்ப்புல எந்த அளவுக்கு யாருக்கு இருக்குன்றதையும் தெரியணும். அதாவது முற்ப பிற்படுத்தப்பட்ட ஒரு இடஒதுக்கீட ஒரு சில சாதிகளை அவங்க வந்து அதிகம் எடுத்துட்டாங்கன்னு ஒரு இது இருக்கு. உங்களுக்கே தெரியும், வன்னியருடைய அஜிடேஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இருந்து எண்பத்தி ஒன்பதுல நடந்ததுக்கான காரணம் அப்போது இருந்த பிற்படுத்தப்பட்டோர் ஆஹ் நிலைமை அவங்களுக்கு வந்து ரொம்ப அவர்களையே அவங்க அதிகம் பின்பற்றி பின்பற்றி இருந்தாங்கன்னு தான் அவங்களுடைய அதற்கு அந்த அஜிடேஷனுக்கான ஆதாரமே. அதனால இப்ப யாரு ஒரு சமுதாயத்தை ஒரு பட்டியல்ல சேர்த்தா மட்டும் போராது, அந்த பட்டியலுக்குள்ளேயே இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு பிரிச்சு கொடுக்கணும், நியாயமான முறையில அந்த இடஒதுக்கீடு அமல்படுத்தப்பட வேண்டும் ஒரு கருத்து இருக்கு. இதற்கான ஒரு தீர்வு வர வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் சிலருக்கு குறையலாம், சிலருக்கு கூடலாம். அதனால்.